Swadeshi அப்படின்ன உடனே உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரணும் வஉசி இல்லையா? சரி, ஸ்வதேசி எப்படின்னாக்கா நம்ம உள்நாட்டு பொருட்களை தயாரிச்சு உள்நாட்டு பொருட்களை விற்பனை செய்து உள்நாட்டு பொருட்களையே வாங்குவது, உள்நாட்டு பொருட்களையே அனுபவிப்பது, இதுதான், வேற ஒண்ணுமே இல்லை. சோ வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் நம்மளுடைய சுதந்திர போராட்ட காலத்திலேயே அவங்க என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா நம்மளுக்கு இந்த தாரக மந்திரத்தை கொடுத்தது மட்டும் இல்ல, அவங்க சொன்னபடி வாழ்ந்தவும் செஞ்சாங்க. அவங்களுடைய steam navigation company Swadeshi steam navigation கம்பெனின்னு தான் பேரே. சரி, இப்போ பாலகங்காதர திலகர் அவர்கள், காந்திஜி அப்படின்னு நமக்கு நிறைய பேர் இந்த மாதிரியான விஷயத்த திரும்ப திரும்ப அதோட உன்னதத்தையும் நமக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. சுதேசியால என்ன பொறுத்த மட்டும் ஏலியனேஷன் இல்லாம நம்ம வாழலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி சுதேசி பொருட்களை தயாரிச்சு விற்பனை பண்ணக்கூடியவங்க எல்லாம் வந்து they they live close by to the work place. ஜாஸ்தி தூரம் அவங்க டிராவல் பண்ண வேண்டாம். அதனால அவங்களுக்கு ஏலியனேட் ஆக மாட்டாங்க. எதுக்கு இந்த பணத்தை சம்பாதிக்கிறோம், ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறோம், there is absolutely no rest, அந்த மாதிரியான கேள்விகள் எல்லாம் அடையாளம் தொலைத்தவர்கள் அல்ல அவங்க. கேள்விகள் அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்காது. அவங்க சந்தோஷமா கான்ட்ரிபியூட் பண்றாங்க லோக்கல் ஈக்கானமிக்கு. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், எத்தனை குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் அவங்களால பாசிபிளா இருக்குன்னு நீங்க நினைச்சு பார்க்கணும். For example batik, coffee shops, இயற்கை வேளாண்மை, அந்த பொருட்களை விற்பனை செஞ்சு கொடுக்கறது, பொற்கொல்லர்கள், டியூஷன்ஸ், அவங்க பாரம்பரியமான நடனம் கற்றுக் கொடுக்குறாங்க, ரொம்ப நல்ல பாடல்கள் சொல்லி தராங்க நமக்கு, நல்ல பாரம்பரிய உணவு நம்மளுக்கு சப்ளை பண்றாங்க, கேட்டரிங் பண்றாங்க. ஸோ இவங்க வந்து அந்த லோக்கல் கம்யூனிட்டியோட மீண்டும் இணையணும். ஏன்னா அவங்க ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிற தொழிலை விட அவங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரணும். அதுக்கப்புறம் லோக்கல் கம்யூனிட்டி பீப்புளுக்கும் இதால என்ன லாபம், இந்த பொருட்களை நம்ம சுகிக்கிறதுனால அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம நம்ம அவேர்னஸ் கிரியேட் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் டிஸ்பிளே பண்றதுக்கு நம்ம ஹெல்ப் பண்றோம். அந்த மாதிரி அவங்களுக்குள்ளேயும் அவங்க நெட்வொர்க்கிங் பண்ணிக்கிறதுக்கு. அதனால இதெல்லாம் செய்ய போறது ஸ்வதேசி இயக்கம். இதை வந்து மோடிஜி அவர்கள் ஆத்ம நிர்பர் பாரத்ன்னு சொல்றாங்க. இந்த ஸ்வதேசி பொருட்களுக்கு ஒரு லிஃப்ட் கொடுக்கறத சுவாவலம்பன் பாரதிய பாரத் அபியான் அப்படின்னும் நம்ம சொல்றோம். நேஷனல் லெவல்ல தமிழகம், பாண்டிச்சேரி அந்த ஊர்கள்ல அந்த நான் இடத்துக்குள்ள இருக்கிற ஆட்கள் வந்து இந்த மாதிரி சுய தொழில் செய்யறவங்க, ஸ்வதேசி பொருட்களை இது பண்றவங்க நம்மளோட சேர்ந்து இணைஞ்சு செயல்படலாம். கான்டாக்ட் நம்பர் வந்து கீழே ஸ்க்ரோல்ல போயிட்டு இருக்கு. சேர்ந்து நம்ம இணைந்து என்ன பண்ணலாம், ஒரு உங்களுக்கும் நல்ல ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிரியேட் ஆகும், லோக்கல் பீப்புளுக்கும் வந்து உங்களை பத்தி நிறைய தெரிய வரும். உங்களுடைய நல்ல ஆத்மார்த்தமா நீங்க செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள், யாரையும் கெடுதல் செய்யாம யாரையும் அழிக்காம நீங்க செய்யக்கூடிய ப்ரமோட் விஷயங்களை ப்ரமோட் பண்றதுக்கு இது வாய்ப்பா இருக்கும். நன்றி.